நம்ம கடைஞ்ச கீரையை இப்படி தட்டில் போட்டு சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு நம்ம செஞ்ச சைடிஷோடு சேர்த்து இந்த கீரை சாதம் ஒரு வாய், சைடிஷ் கொஞ்சம் ஒரு வாய், ரெண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அல்டிமேட் போங்க. வாங்க இந்த கீரை மசியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சை மிளகாய் 4, நசுக்கின பூண்டு ஒரு 10, பெரிய வெங்காயம் நறுக்குனது, சின்ன வெங்காயம், தக்காளி, அவித்த துவரம்பருப்பு. ஒரு குக்கரில் பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் போட்டு எண்ணெய் காஞ்சதும் நசுக்கின பூண்டு அதில் போட்டுறணும். பூண்டு நல்லா வதங்கினோன்னே நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினோன்னே நம்ம நறுக்கின தக்காளியை இதோட சேர்த்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நம்ம கீரையை கழுவிட்டு நல்லா நறுக்கி வச்சிடணும். நறுக்கிட்டு கீரையை கழுவக்கூடாது, சத்துக்கள்லாம் போயிடும். ஸோ நம்ம கழுவிட்டு கீரையை நல்லா நறுக்கி வடிகட்டி வச்சுருக்குறோம். இப்போ இந்த கீரையை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கீரையை கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ கீரை கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சோம்ல துவரம்பருப்பு, அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு 2 கலக்கு கலக்கிட்டு தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்து ஒரு 2 விசில் விடலாம். ஏன்னா கீரை சீக்கிரம் வதங்கிடும். ஒரு 2 விசில் போதும். இப்போ டேஸ்ட்டுக்கும் சரி நல்ல வாசத்துக்கும் சரி ஜீரகத்தை கொஞ்சம் நசுக்கி இதோட சேர்த்துக்கணும். ஜீரகத்தையும் சேர்த்து செஞ்சால் ருசியான கீரை மசியல் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.